இங்கே ஒரு சாமி இருக்கிறார், அவரை பார்ப்போம். சாமி வணக்கம். சாமி
வணக்கம் சொல்லுங்க.
சாமியை பார்த்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. போன வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தது, அதுக்கடுத்தது சாமியை பார்க்கவே முடியல. எப்படி இந்த வருஷம் மாலை போட்டிங்களா சாமி?
ஆமாம், ஒன்றாந்தேதி போட்டாச்சு சாமி.
எப்படி எத்தனாம் தேதி போட்டியா மாலை?
ஒன்றாந்தேதி.
ஒன்றாம் தேதி போட்டாச்சு, கார்த்திகை ஒன்று.
ஆமாம்,
அப்போது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இல்லையா?
வேறு. ஆமாம் ஆமாம், பண்ணி பண்ணிக்கலாம்.
நாற்பத்தெட்டு தானே? நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணிடலாம் இல்லையா?
கார்த்திகை
நாற்பத்தி எட்டாக இருந்தாலும் ஐம்பது அறுபதுன்னா பிரச்சனை இல்லை.
அறுபது அறுபதாயிரம்.
ஆ, விரதம் இருக்க இருக்க நல்லது தான், அப்படி தானே? சரி, அப்போ இந்த வருஷம் மாலையிட்ட போகிற புது அனுபவங்கள் ஏதாவது இருக்கா சாமி?
புது அனுபவங்கள் இது வரைக்கும் எதையும் வந்ததே கிடையாது, வரல.
எதுவும் வந்து வரல. எப்படி தெய்வம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காரு.
தெய்வம் அப்படி போய்ட்டு இருக்கு, கலகம்தான் உண்டாகிட்டு இருக்குது.
ஆ, எப்படி எப்படி எப்படி
ஆ ஆமாம் ஆமாம், ஆமாம், இதுவரை எந்த நன்மையும் வரல வரல.
நன்மை வரல. நன்மை உடனே தானாச்சுன்னா நம்ம தெய்வத்தை மறந்துடுவோம்.
அப்படியா?
ஆமாம், ஆற போட்டு தான் தருவார்.
ஆ சரி சரி
மனசிலாச்சா? அவர் தர நினைக்க நினைக்கிறது தடைப்படாது,
சரி. அவர் அவர் தருவாருக்காரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பாக தருவார்.
சரி.
தலைவரை வேற ஒன்றும் வேண்டாம்.
ஆ
நீங்கள் என்னை சந்தோஷமாக இருந்து வேலை செய்தில்லை இந்த வயசில், இதே பெரிய விஷயம். உங்கள் பின்னால் உள்ள ஆளெல்லாம் நிறைய ஆளாக அங்கே போயாச்சு, போக வேண்டிய இடத்துக்கு நரகத்தில் கிடந்து நீந்தது.
அது நான் அது அது உண்மை, அது மறுக்க முடியாது.
நீங்கள் இன்னும் சொர்க்கத்தில் இருக்குதியா? உண்மைதானே? அப்படிதானே? ஆ சரி, இன்னைக்கு நற்செய்தி இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கும் எங்களை மாதிரிப்பட்ட கிழவன்மாருக்கும் ஒரு செய்தி சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் தெய்வத்தை நினச்சி பார்க்கறதே இல்லை. நீங்கள் தெய்வத்துக்கு ஒரு புண்ணியத்தில் அப்படி இருக்குது. சொல்லுங்கள், இளம் தலைமுறைகளுக்கு ஒரு செய்தி.
ஆமாம், ஆண்ட ஆண்டவனை நம்ம நினைக்க தப்பு கிடையாது, எந்த தவறும் கிடையாது.
தப்பு கிடையாது இல்லையா? ஆ ஆ
நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி பின்னால் நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கணும், இருந்தாக இருக்கும்.
இருக்கணும் இல்லையா? ஆ, இருக்கும் இல்லையா? ஆ
அதனால் எந்த தவறும் கிடையாது.
ஆ சரி.
அதனால்
ஆ, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்பி நன்மை செய்துட்டே இருக்கணும்.
இருக்குது, சக்தி இருக்குதான் செய்யும், இல்லாமல் இருக்க முடியாதுல்ல.
இருக்குது இல்லையா?
ஆமாம், அது எல்லாம் அது போய் சக்தி நமக்கு
சில ஆட்கள் இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படி இல்லை போய் அவங்களுக்கு தெரியல. அதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள முடியாது.
நம்ம
இப்போது தேனீச்சைக்கு தான் தெரியும் தேன் எங்கே இருக்குன்னு, பன்னி தேன் எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்படிதானே?
ஆ அதைத்தானே. ஆ அதுபோல் நம்ம சக்தி.
அதனால் எல்லாருமே தேனி ஆக முடியாது. ஆ ஆ சரி, அப்போது வேற இன்னைக்குள்ள இளம் தலைமுறைகளுக்கான செய்தி உங்களால் முடிஞ்ச ஒரு செய்தி சொல்லுங்கள் சாமி.
ஆ சரி. ஆ இளம் தலைமுறைகளுக்கு நான் என்ன செய்தி சொல்ல போகிறேன்? அதான் சொன்னேன், ஆண்டவனை என்னையும் நம்பணும், அதுதான் இளம் நடக்கணும் கண்டிப்பாக.
ஆ ஆ நம்பணும் இல்லையா? அந்த தெய்வ பயத்தோடு நடக்கணும் இல்லையா? ஆ, தெய்வம் இல்லை பயம் இல்லை, நம்ம எது வேணாலும் செய்துட்டு ஏதோ காசு கொடுத்து மன்னிப்பு வாங்கிடலாம் அப்படி உள்ள எண்ணத்தில் போகக்கூடாது.
ஆமாம், மது அது அதான் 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 நடக்காது.
தெரியாத இதுக்கு மன்னிப்பு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், மது குடிக்க மது குடிக்க நடத்தணும்,
தெரிஞ் ஆ ஓ மதுக்குடி நடக்கணும் இல்லையா? மதுக்குடி, தவறான வார்த்தைகள் பேசியது, உழைக்காமல் இருக்கிறது, அடுத்தவங்க காசில் சாப்பிட்டுட்டு இருக்கிறது,
தவறான வார்த்தைகளை ப பயன்படுத்தக்கூடாது. அது அடுத்து மற்ற மற்றவங்களை கொச்சை பிடிச்சி பேசக்கூடாது கண்டிப்பாக.
அந்த மாதிரி பேசக்கூடாது இல்லையா? ம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், அநியாயம் பண்ணவன் பண்ண முடியும், எவனாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேணும்.
தண்டிக்க விடணும். நம்ம தண்டிக்க இல்லைனாலும் தெய்வத்துக்கிட்ட சொல்லணும், அவர் பார்த்துருவார்.
தெய்வம் தெய்வம் தான் தண்டிக்கணும், நம்ம தண்டிக்கக்கூடாது.
நம் நம்ம ஆமாம், நம்ம தண்டிக்க கூடாது.
நம்ம தண்டிச்சா போலீஸ் லைனில் போகணும்.
அது அவருக்கு கொடுக்க வேண்டிய கொடுப்பார் இல்லையா?
ஆ, அதான் அது குற்றம்
சில ஆள்கள் தெரிஞ்சு தப்பு பண்ணோம், சில ஆள் தெரியாத பண்ணோம்.
தெரியாமல் பண்ணால் அது அது ஆண்டவன்ட மன்னிப்பு உண்டு.
மன்னிப்பு உண்டு இல்லையா?
ஆமாம், தெரிஞ்சு பண்ணக்கூடியவங்களுக்கு எனக்கு மன்னிப்பு கிடையாது.
தெரிஞ்சு பண்ணால் சிக்கல் தான். ஆ, ஒரு ஆள் சொன்னார், எவ்வளோ தப்பு பண்ணாலும் பண்ணுங்க, எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டால் போதும்.
ஆ, அது அது இன்னொரு தெய்வமாக இருக்கும். அது அவ்வளோ அவங்க அவங்க ப பாணி.
அவங்க பாணி இல்லையா?
அது நம்ம அதை குறை சொல்லக்கூடாது.
நம்ம நம்ம குறை சொல்லல, நம்ம தெய்வங்களை குறை சொல்லல.
தெய்வ தெய்வத்தை எந்த தெய்வத்தையும் நம்ம குறை சொல்லுகிறது தயார் கிடையாது. ஆ,
இன்னைக்கு குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த
குற்றங்கள் அதிக காரணமே இந்த எல்லாம் குடிப்பழக்கம் தான்.
குடிப்பழக்கம் தான் இல்லையா?
கண்டிப்பாக
ஆ, அப்போ அந்த குடிப்பழக்கத்தை குறைக்கணும்.
குடி பழக்கம் ஏன்னா புயல புயல போதை புயலை போட்டு தான்
போயில போத போத போயில நாடு நாசமாக போகுது இல்லையா?
அவ்வளோ வரும் கஞ்சா கடிச்சாங்க.
கஞ்சா இல்லையா? இது எங்கே விளையுது, எங்கே வருது, எப்படி விற்கானே தெரியலையே.
யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரிய மாட்டாங்க.
ஆ, அது ஆசைப்படவனுக்கு தான் தெரியுது.
பிராண்டி கடை ஒழிஞ்சா போத ஒழியும்.
ஆ,
ஆ, போதை ஒழியும்.
பிராண்டி கடை ஒழிஞ்சா போத ஒழியும்,
ஓ பிராண்டி, ஓ பிராண்டி கடை ஒழிஞ்சா போத ஒழியுமா?
பிராந்த கடி ஒழிக்க மாட்டாங்கல்ல. இல்லை, அது ஒழியுன்னு சொல்ல முடியாது.
போத ஒழியும்.
சொல்ல முடியாது. பார்த்தீங்களா எப்படி
அரசாங்கம் நினைச்சா ஒழியும். அரசாங்கம் நினைச்சா ஒழிக்கலாம், ஒழிக்கலாம்.
அரசாங்கம் நினைச்சா ஒழிச்சலாம் இல்லையா? ஆ, பார்த்தீங்களா? அவர் அரசாங்கம் நினைச்சா ஒழிச்சலான்னு சொல்லியாரு.
ஆ,
அரசாங்கம் நினைச்சிட்டு தான் இருக்கு தலைவரை.
அரசாங்கம் துணிஞ்சு இறங்கணும்.
துணிஞ்சிறாங்கணும் இல்லையா?
பிராண்டி கடையை பூட்டணும். பூட்டி வந்து
ஆ, கூட்டி கொண்டு எல்லாம் இருக்கணும்,
அரசாங்கத்துக்கு போலீஸ் பவர் கொடுக்கணும்.
பவர் கொடுக்கணும் இல்லையா?
பவர் கொடுத்தா குடிப்பான்.
ஆ, நம்ம கொரோனா கொரோனா நேரத்தில் பூட்டி இருந்த மாதிரி அந்த அப்படியே பூட்டி வந்திருக்க வேண்டியது இல்லையா?
ஆமா, ஆ
அப்போ அந்த குடிகாரன் எல்லாம் கொஞ்சம் திருந்திருப்பான்.
திருந்திருப்பான்.
ஆ ஆ ஆ
அம்மையாரு குடிய நிறுத்தணும்னு என்ன ஒரேடியா நிறுத்தினா ஜனங்க செத்து போகணும்னு சொல்லிதான் படிப்படியா குறைப்பேன்னு சொன்னான்.
ஆமாம்,
அந்த கொரோனா டைம்ல மொத்தத்துல பிராண்டி கடை பூட்டியாச்சு.
பூட்டின ஒன்றும் செய்யல.
ஒண்ணு ஒருத்தனும் சாவல்ல.
ஆமாம்,
அவ்வளோ நேரம் உயிரோடு.
பிராண்டி கடை திறந்த மறுநாள் தான் செத்தான்.
அப்படிதான் இல்லையா?
ஆமா, அளவுல குறைஞ்சு போச்சுன்னு, அளவுல குறைஞ்சு போச்சுன்னு.
ஆ, ஓ அளவு குறைஞ்சி போச்சுன்னு. ஆ ஆ சரி சாமி, சாமி இங்கே பாருங்க, இப்படி சொல்லுங்க.
ஆ.
சரி, வெற்றி உண்டாகட்டும். பார்த்தீங்களா செய்தி, உங்கள் செய்தி நன்மையாக இருந்தது. ஓகே, மகிழ்ச்சி.